அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். قال الله تعالى في القرآن العظيم: رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. صدق الله العلي العظيم. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அன்பு சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. தஃப்சீர் அஷ்-ஷாராவியை மொழிபெயர்த்து எழுதி வரும்போது அவற்றின் சாரலில் நமக்கு கிடைக்கக்கூடிய செய்திகளை இங்கே நாம் பய பயானாக உங்களுக்கு வெளிப்படுத்தி தெரிவிக்கின்றோம். தஃப்சீர் அஷ்-ஷாராவுடைய நேரடி மொழிபெயர்ப்புகளை எங்களின் இன்னொரு யூடியூப் தளமான தஃப்சீர் அஷ்-ஷாராவி என்ற தளத்திலேயே பதிவு செய்து கொண்டிருக்கிறோம். இந்த தளத்தையும் அந்த தளத்தையும் நீங்கள் பதிவு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டால் இன்ஷா அல்லாஹ் இந்த தகவல்கள் உங்களுக்கு நேரடியாக வந்து சேரும். அருமைக்குரியவர்களே, எல்லாவற்றையும் படைத்தவன் அல்லாஹ். படைத்தவன் அவனுக்கென்று அந்த படைப்பின் மூலமாக ஒரு நோக்கம் இருக்கிறது. நான் படைத்த இவை இதைத்தான் செய்ய வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு இருக்கிறது. அதுதானே இயல்பும் கூட. நாம் ஒரு கார் வாங்குகின்றோம் என்று சொன்னால் அந்த கார் நமக்கு பயணிக்க உதவ வேண்டும். நாம் ஒரு வீட்டை கட்டுகிறோம் என்று சொன்னால் அந்த வீடு நமக்கு குடியிருக்க உதவ வேண்டும். நாம் ஒரு கடையை கட்டுகிறோம் என்று சொன்னால் அதில் நாம் வியாபாரம் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்க வேண்டும். நாம் இப்படி எதை என்ன செய்கின்றோமோ அதன் அதை செய்து முடிப்பதில் அதிலிருந்து பயன் பெறக்கூடிய ஒரு அம்சம் அதில் இருக்கும். மனிதர்களாகிய நம்மை பொறுத்தவரை நாம் எதை ஒன்றை உருவாக்கினாலும் அதன் பின்னணியில் அதிலிருந்து நமக்கு லாபம் பெற வேண்டிய நிலை இருக்கும். அதுவே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன்தான் அனைத்தையும் படைத்தான். படைத்தவற்றிலிருந்து அவன் ஏதேனும் லாபம் எதிர்பார்க்கிறானா என்றால் இல்லை. ஆனால் அவன் எதற்காக அதை படைத்தானோ அந்த நோக்கத்தை அவன் நிறைவேற்ற வேண்டும் என்று அவன் விரும்புகிறான். அது இயல்புதானே. அல்லாஹ் அவன் என் தேவையும் அற்றவன், அவனுக்கு எந்த தேவையும் இல்லை. அதனால் அவனுக்கு படைப்புகள் மூலமாக எந்த ஒரு தேவையும் தேவை ஏற்படவில்லை. அதே நேரத்தில் படைத்தவை எதற்காக படைக்கப்பட்டனவோ அந்த நோக்கத்தை நிறைவேற்ற வேண்டும். அதுதான் அங்கே எதிர்பார்க்கப்படும் ஒன்று. அதை தான் மனிதன் செய்ய வேண்டும். ஆனால் அவற்றை பற்றி கொஞ்சமும் சிந்திக்காமல் மனிதர்கள் தான் தோன்றித்தனமாக இறைவனுக்கே இணை வைத்துவிட்டு அவர்கள் என்னவெல்லாம் விரும்புகிறார்களோ அத்தனையும் செய்துவிட்டு என்னவெல்லாம் அநீதம் இருக்கிறதோ அவ்வளவையும் செய்துவிட்ட போதும் கூட எங்கோ ஒரு மூலையில் ஒதுங்கி நின்று கும்பிட்டு விட்டால் வேலை முடிந்து விட்டது. இந்த அளவில் சுருங்கி போய்விட்டது அவர்களுடைய வணக்கங்கள். இப்படி செய்துவிட்டு நாங்கள் தான் வணங்கிவிட்டோமே என்ற இருமாப்பில் அவர்கள் செல்கிறார்கள். இது ஒரு கூட்டம். இன்னொரு கூட்டம் செய்கின்ற அநியாயம் அனைத்தையும் செய்துவிட்டு தம்மை நல்லவர் போல உலகத்திற்கு காண்பித்துக் கொள்கிறார்கள். இப்படி வகை வகையான பல்வேறு அம்சங்கள் மனிதர்களிடத்தில் இருக்கின்றன. சரி, இப்படியெல்லாம் இருந்துவிட்டால் இவர்கள் படைப்பின் படைக்கப்பட்ட நோக்கத்தை நிறைவேற்றினார்களா? அதுதான் அங்கே இல்லை. அல்லாஹ் தந்த படைப்பின் மூலமாக என்ன நோக்கத்தை கொண்டிருக்கிறான், எதை அவன் நோக்கமாக நமக்கு கொடுத்திருக்கிறான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அங்குதான் அந்த விஷயமே இருக்கிறது. ஆனால் உலகம் அதன் பக்கம் கொஞ்சம் கூட திரும்பி பார்ப்பதே இல்லை. அந்த நோக்கம் என்னவென்று சொன்னால், இந்த படைப்புகள் அனைத்தையும் படைத்தவனாகிய அந்த அல்லாஹ்விடம் திரும்ப வேண்டும். அந்த அல்லாஹ் தான் அனைத்தையும் படைத்தான் என்று ஏற்க வேண்டும், நம்ப வேண்டும். இதுதான் அங்கே எதிர்பார்ப்பு. இந்த எதிர்பார்ப்பை நிறைவேற்றினால்தான் படைத்த நோக்கம் அங்கு முழுமை பெறுகிறது. இல்லை என்று சொன்னால் அது குறைபாடாக அமைகிறது. அல்லாஹ் அவர்களுக்கு நீங்கள் இப்படியெல்லாம் செய்யக்கூடாது, படைத்தவன் நான் தான், என்னை தான் நீங்கள் ஏற்க வேண்டும் என்று அதற்கான வாய்ப்புகளாக உலகின் எல்லா அத்தாட்சிகளையும் உருவாக்கி வைத்திருக்கின்றான். நாம் காண்கின்ற மனிதர்களை மனிதர்கள் தனி ஒன்று, மனிதர்கள் அல்லாத அனைத்தையும் மனிதர்களுக்கு அத்தாட்சியாகவே ஆக்கி வைத்திருக்கின்றான். எதை பார்த்தாலும் அத்தாட்சி தான். அல்லாஹ்வுடைய ஆற்றல் அதில் இருக்கிறது. எந்த ஒன்றிலும் அல்லாஹ்வின் ஆற்றல் இல்லாமல் இல்லை. மிகப்பெரிய மலைகள், வானம், இன்னும் வானத்தில் இருக்கக்கூடிய கோள்கள், கிரகங்கள், எதை நீங்கள் எடுத்தாலும் அவையெல்லாம் அல்லாஹ்வின் அத்தாட்சிகள் தான். அதே போன்று படைப்பில் மிகச்சிறியதாக நாம் காணக்கூடிய கொசு, இன்னும் எறும்பு, இன்னும் அதைவிட அணுக்கள், எதை நீங்கள் எடுத்தாலும் அவையும் அல்லாஹ்வின் அத்தாட்சி. இவற்றை இந்த ஆற்றலில் இன்ன செயல்பாடை இன்ன செயல்பாடுகளை செய்ய வைத்திருப்பது யார் என்பதை உணர்ந்தால் அந்த அத்தாட்சிகளே படைத்தவன் ஒருவன் இருக்கிறான் என்ற உண்மையை இவர்களுக்கு கொடுத்துவிடும். அதுதான் அங்கே எதிர்பார்ப்பு. அந்த வகையில் தான் அல்லாஹ் எல்லாத்தையும் உருவாக்கியிருக்கிறான். ஆனால் மனிதன் மறந்தவனாக இருக்கிறான், எல்லாவற்றையும் மறந்துவிட்டான். அவன் இவற்றையெல்லாம் பார்த்து படிப்பினை பெற வேண்டும் என்ற நோக்கத்தை அவன் ஏற்கவில்லை, அவன் மறந்துவிட்டான், அதை செய்யவில்லை. அதனால் படைத்தவன் யார் என்பதிலேயே அவனுக்கு குழப்பம் ஏற்பட்டு விட்டது, மாறுபாடுகள் கண்டுவிட்டான். அவர் படைத்தார், இவர் படைத்தார் என்று சொல்வதும், இன்னும் இயற்கையாகவே தோன்றிவிட்டது என்று சொல்வதும், யாரும் படைக்கவில்லை என்று சொல்வதும், அப்படியே அல்லாஹ் தான் படைத்தான் என்று எடுத்து சொன்னால் அல்லாஹ்வை படைத்தது யார் என்று மிக புத்திசாலித்தனமாக கேட்பதாக நினைத்து கொண்டு முட்டாள்தனமான கேள்வியை முன்வைப்பதும் இன்று நிறைய நடந்து கொண்டிருக்கிறது. இப்படியெல்லாம் செய்துவிட்டு அந்த இறைவனுக்கு இணை வைப்பு, ஷிர்க், அதையும் மிக தெளிவாகவே செய்துவிட்டு ஆளுக்கு ஒரு தெய்வம், கண் கண்டதெல்லாம் தெய்வம், எதை பார்த்தாலும் தெய்வம், மனிதனையே கூட தெய்வம், தன் குடும்பத்திலே உள்ளவர்களை கண்டால் கூட தெய்வம், இப்படி எல்லாவற்றையும் தெய்வம் தெய்வம் என்றாக்கி அவற்றிற்கு இறைவனுடைய அம்சங்களை கொடுத்து அல்லாஹுக்கு இணை வைக்கும்போது அல்லாஹ்வுடைய அந்த ஏகத்துவ மகிமை வல்லமை அது அங்கே இவனால் சிதைக்கப்படுகிறது, இத்தகையவரால் சிதைக்கப்படுகிறது. இது மிகப்பெரிய கொடுமை. இதற்கான ஒரு காலம்தான் செல்லும். இப்படி அல்லாஹ் இவற்றை ஏற்பதில்லை, இதற்கான தண்டனையை வைத்திருக்கின்றான். அது இந்த உலகிலும் நிகழும், மறுமையிலும் நிகழும். மனிதர்கள் தாம் படைக்கப்பட்ட நோக்கத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். அது எங்கே என்று அவர்கள் தேடி வர வேண்டும். அப்படியெல்லாம் அவர்களால் முடியாவிட்டால் கூட சொல்லக்கூடிய வார்த்தைகளை சிந்திக்க வேண்டும். இன்று உலகத்தின் எல்லா பாகங்களிலும் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்ற பாங்கு சொல்லப்படுகிறது. அந்த காதில் கேட்கக்கூடிய அந்த ஒலி, அதை கேட்டு என்ன சொல்கிறார்கள் என்பது சிந்திக்க வேண்டியது மனித கடமை. அப்படி சிந்தித்து அங்கே இந்த அழைப்பின் மூலமாக மக்கள் என்ன செய்கிறார் என்பதை அறிய வேண்டியது கடமை. அப்படி சிந்தித்து அறிந்து கொண்டால் அவர்கள் வணங்கக்கூடிய முறை அதுவே அந்த வஹதானியத்தை பறைசாற்றக்கூடியதாக இருக்கிறது. உதாரணமாக ஒருவர் இறைவன் தனக்கு யார் என்று தெரியாது, ஏதோ அவர் வாழ்கிறார். அப்படிப்பட்ட ஒருவர் இந்த அழைப்பை கேட்டு பள்ளிவாசலுக்கு செல்கிறார். அங்கே சென்று மக்களை பார்க்கிறார். அங்கே முஸ்லீம்கள் தொழுது கொண்டிருக்கிறார்கள். அந்த தொழுகையை பார்க்கும்போது அங்கே கடவுள் படம் ஏதும் இல்லை, எந்த ஒரு சிலைகளும் இல்லை, யாரையும் பெயர் சொல்லி சொல்லப்படவில்லை, அல்லாஹ் என்று மட்டுமே சொல்லப்படுகிறது. அல்லாஹுக்கான வணக்கம் மட்டுமே அங்கு நடைபெறுகிறது. இதை பார்க்கும் ஒருவர், நீங்கள் வணங்குகின்றீர்களே, இந்த இந்த விவரம் எப்படி, நீங்கள் அல்லாஹை வணங்குகிறீர்களே, அந்த அல்லாஹை நீங்கள் ஏன் வணங்க வேண்டும் என்று கேட்டாவது அறிய வேண்டும். இப்படி கேட்பதற்கான வாய்ப்புகள் இதுபோன்று எண்ணற்ற வகைகளை விரவி கிடக்கின்றன, பரவி கிடக்கின்றன. குர்ஆனுடைய பிரதிகள் உலகெங்கும் இருக்கிறது, குர்ஆனுடைய தர்ஜுமாக்கள் இருக்கிறது, குர்ஆனுடைய தப்சீர்கள் இருக்கிறது, குர்ஆனிலிருந்து எடுத்து ஆய்வு செய்யப்பட்டு எழுதப்பட்ட நூல்கள் நிறைய இருக்கிறது. இன்னும் இக்கருத்துக்களை உள்வாங்கி எழுதப்பட்ட நூல்கள் ஆயிரம் ஆயிரம் இருக்கின்றன. இவற்றையெல்லாம் யா எந்த வகையாவது பெற்று அவன் அந்த நேர் வழியே சென்றடைய வேண்டும். இது மனிதன் மீது கடமை. ஆனால் இன்று அதற்கு முழுமையான திரை போடப்பட்டிருக்கிறது. இஸ்லாம் என்று சொன்னாலே அது ஆகாத மார்க்கமாக அவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அதை அவர்கள் நம்பி இருக்கிறார்கள். மேலும் இஸ்லாம் என்பதை எந்த வகையிலும் திரும்பி பார்த்து விடாமல் அவர்கள் தடுக்கப்பட்டிருக்கிறார்கள். இஸ்லாம் என்ன சொல்கிறது என்பதையே உள்வாங்காமல் பொய்யான அவதூறுகளை அவர்கள் காதுகளிலே கொடுத்து அதையே உழட்டி கொண்டிருக்க வைத்திருக்கிறார்கள். இப்படியெல்லாம் செய்து முஸ் முஸ்லிம்களை பற்றி சிந்திப்பதற்கே மற்றவர்களுக்கு அவகாசம் தரமா தராமல் மழுங்கடிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதன் விளைவு உலகெங்கும் அவரவர் தன் எண்ணங்களில் இறைவனாக எவரை கண்டாரோ அந்த வகையிலேயே போய்கொண்டிருக்கிறார். அடுத்தது என்ன? உண்மை எங்கே இருக்கிறது? எப்படி அதை ஆய்வு செய்வது? நம்மை படைத்தவன் யார்? தினந்தோறும் நம்மை வாழ வைக்கின்றவன் யார்? நமக்கு உணவளிப்பவன் யார்? நமக்கான நியமத்துகளை அருட்கொடைகளை வழங்கி நம்மை நிம்மதியாக வைத்திருப்பவன் யார்? நாம் பயன்படுத்தும் இந்த வாய்ப்புகளை உருவாக்கி தந்தவன் யார்? அப்படி யாரேனும் ஒருவரை நீங்கள் கண்டெடுத்தால் அந்த கண்டெடுப்பு, நீங்கள் தெரிந்து கொண்ட அந்த விஷயம் உண்மையா பொய்யா என்பதை அறிவதற்கான ஆதாரம் உங்களுக்கு என்ன இருக்கிறது? எந்த ஆதாரத்தின்படி அவற்றை நீங்கள் அறிந்தீர்கள் என்றெல்லாம் சிந்தித்தால் உண்மை விளங்கிவிடும். இதோ ஒருவர் முஸ்லீம் ஒரு முஸ்லிம்களை பார்த்து அல்லாஹ்வை அறிகிறார். அல்லாஹ்வை குறித்து அவர் சிந்திக்க வேண்டும் என்று சொன்னால் குர்ஆனை காண்கிறார். குர்ஆனில் உள்ள ஆதாரங்கள் அவருக்கு புரிகிறது. இதன் ஆதாரத்தை எடுத்து அவர் அல்லாஹ்வை அறிந்து கொண்டார் என்று சொன்னால் அழகானதாகிவிட்டது. நல்லதொரு வழியை அவர் பெற்றுவிட்டார். அதே நேரம் அவர் வேறு வேறு நூல்களை எடுத்து வேறெங்கோ யாரையோ எதிர்கொண்டு விட்டார் என்று சொன்னால் அவர் வழிகட்டு போனார். அது ஏனெனில் அந்த ஆதாரங்கள் அவருக்கு சரியானவற்றை சொல்லவில்லை, அவர் அதை நம்பிக்கொண்டு விட்டார். இதுதான் இயல்பானது. இந்த நிலை உலகத்தில் மக்களிடையே தெரியாமல் புரியாமல் மழுங்கப்பட்டு மழுங்கடிக்கப்பட்டு கொண்டிருப்பதால் என்ன நிகழ்கிறது என்று சொன்னால், ஷிர்க், இறை இறைவனுக்கு இணை வைக்கும் அந்த நிகழ்வுகள் மிக அதிகமாக நடந்து கொண்டிருக்கின்றன. மோமின்களை தவிர, முஸ்லிம்களை தவிர மற்றவர்கள் எல்லோரும் இந்த இணை வைப்பில், குஃப்ரில், இறை நிராகரிப்பில் முழுமையாக இறங்கிவிடும்போது அது அல்லாஹ்வுடைய கோபத்திற்கு உட்படுகிறது. அதை உணர்த்துவதற்காக, உலகிற்கு அதை உணர்த்துவதற்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவ்வப்போது ஆங்காங்கே சில நிகழ்வுகளை ஏற்படுத்துகின்றான். அவை பூகம்பாக பூகம்பமாக இருக்கலாம், அல்லது அவை சுனாமியாக இருக்கலாம், அல்லது பெருமழையாக இருக்கலாம், அல்லது மலை சரிவிலிருந்து உருண்டோடி வரக்கூடிய மலைச்சரி மலைச்சரிவாக இருக்கலாம், நிலச்சரிவாக இருக்கலாம். இது போன்ற எத்தனையோ வகை வகையானவற்றில் மனிதன் சிக்கி தன் நிலை மீறி நடக்கக்கூடியவற்றை அனுபவிக்க நேரிடுகிறதே. இது எல்லாவற்றையும் சிந்திக்க வேண்டும். ஆனால் மனிதன் அவற்றை ஒரு விபத்தாக கருதி தட்டிவிட்டு போகிறான். மிக இலகுவாக கருதி அதை விட்டு கடந்து போகின்றான். அது குறித்து எந்த சிந்திப்பும் இல்லை.
நேராக அவனுடைய சிந்தனை எங்கே போகின்றது என்று சொன்னால், யாரையாவது ஒருவர் மீது பழி போட்டுவிட்டு தான் நல்லவர் போல் மாறிவிட்டால் போதும், இவர் வேலை முடிந்துவிட்டது. சிக்கியவன் சிக்கினான், செத்தவன் செத்தான், அழிந்தவன் அழிந்தான், இப்படி போய்கொண்டிருக்கிறது. உண்மை அதுவல்ல. அதன் பின்னணியில் விஷயங்கள் இருக்கிறது. ஒரு இடத்திலே மழைப்பொழிவு அதிகமாக ஆகிறது என்று சொன்னால் அங்கே அந்த மக்களெல்லாம் சேர்ந்து அல்லாஹ்வை வழிபட்டு அல்லாஹிற்கு கட்டுப்பட வேண்டும், பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும், அந்த ஆபத்து நீங்கும். ஒரு இடத்திலே மழை மலைகள் சரிந்து விடுகிறது என்று சொன்னால் அங்கே அல்லாஹுடைய நினைவுகள் மேம்படுத்தப்பட வேண்டும், அங்கே பாவ மன்னிப்புகள் கேட்கப்பட வேண்டும். அப்படி செய்தால் அந் அந்த சரிவு என்பது அடுத்து நிகழாமல் அத்தோடு நிற்க வாய்ப்பிருக்கிறது. அதே போன்று பேரலைகள், சுனாமிகள், புயல்கள், கடும் பனிப்பொழிவுகள், கடுமையான கோடை, இது போன்ற எண்ணற்ற பல்வேறு இயற்கை இயற்கையால் இயற்கையாக நடக்கக்கூடிய அனைத்து வீரியமானவைகளும் அவை மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துவது அழிவுதான். இந்த அழிவை மனிதர்கள் சிந்திக்க வேண்டும். ஆனால் மனிதன் மறந்து போய்விட்டான். இவர்களுடைய முன்னோர்கள், மனிதர்களுக்கான முன்னோர்கள், தற்போது வாழும் இந்த மக்களுக்கு முந்தைய காலங்களில் வாழ்ந்தவர்கள் இதுபோன்று ஏராளமான அழிக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த அழிவுகளை குறித்து உலகத்தில் ஏதாவது ஒரு நூல் பேசுகிறதா என்று சொன்னால் எந்த ஒன்றும் ஏன் அழிக்கப்பட்டார்கள் என்பதை சொல்லவில்லை. மாறாக அவற்றை அவற்றை ஆய்வு செய்து, தொல்லியல் ஆய்வு செய்து, இன்னும் அவற்றை உள்ளிருந்து எடுத்து வைத்துக்கொண்டு பத் கிபி பத்தாம் நூற்றாண்டில், ஒன்பதாம் நூற்றாண்டில், ஐந்தாம் நூற்றாண்டில், கிமுவில் என்று வரலாறு பேசி அந்த வரலாற்றை பெருமையாக அனைவரும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். உதாரணமாக கீழடி போன்றவைகள் இன்னும் உலகத்தில் பல்வேறு இடங்களில் கண்ட தொல்லியல் தொல்லியல்கள் இவற்றை மக்கள் காண்கிறார்கள். ஆனால் எப்படி காண்கிறார்கள் என்று சொன்னால், எம் எமது முன்னோர்கள் இதையெல்லாம் உள்ளே வைத்திருந்தார்கள், அவர்கள் இப்படி எப்படியெல்லாம் வாழ்ந்தார்கள் என்று மட்டும்தான் சொல்கிறார்கள். அவ்வளவு சிறந்த வாழ்க்கையை வாழ்ந்த அவர்கள் ஏன் அழிக்கப்பட்டார்கள்? அதை அவர்கள் சிந்திக்கவில்லை. அறிவு கூட கூட, அறிவு வளர வளர மனிதனுக்கு மயக்கம் வருகிறது, மதி மயங்குகிறது, மமதைக்குள்ளாகின்றான். அப்பொழுது இறைவன் அவர்களை அழிக்கின்றான். இப்படிப்பட்ட அழிவுகள் தான் உலகத்தின் எல்லா நாடுகளிலும் எல்லா பகுதிகளிலும் நிறைய இடங்களில் நடந்திருக்கின்றன. அவற்றின் வரலாற்றை குர்ஆன் மட்டுமே துல்லியமாக சொல்லுகிறது. அவற்றை நாம் தனித்தனியாக வீடியோ வெளியிட இருக்கின்றோம். ஆனால் பொது செய்தியாக குர்ஆன் இதை இவ்வளவு துல்லியப்படுத்தி பேசுகிறது. மனிதர்கள் முதலில் இதை சிந்திக்க வேண்டும். நாம் இறைவனுக்கு கட்டுப்பட்டவர்கள். இறைவன் என்ன நமக்கான நோக்கமாக வைத்திருக்கிறான், நாம் வாழ்வதின் நோக்கம் என்ன, நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை அவன்தான் தெரிய முற்பட வேண்டும்.
அதிலிருந்து அவன்தான் வெளிவர வேண்டும். அவன் பல இயக்கங்களால், பல பல வழிபாடுகளால், பல மத போதகர்களால் அவன் ஆட்படுத்தப்பட்டிருக்கலாம், அவன் உட்படுத்தப்பட்டிருக்கலாம், அவனுக்கான வாய்ப்புகள் ஆய்வு ஆய்வு செய்வதற்கான வாய்ப்புகள் மறுக்கப்பட்டிருக்கலாம். அதெல்லாம் இங்கே பேச்சு இல்லை. அவன் தன்னை படைத்தவன் யார் என்பதை அவன்தான் சிந்திக்க வேண்டும். அதனை அறிந்து கொண்டு அவன் வெளிவர வேண்டும். இவற்றை எடுத்துச் சொல்வதற்குத்தான் எண்ணற்ற நபிமார்கள் வந்தார்கள், வேதங்கள் வந்தன, எல்லாமும் வந்தன. அனைத்தும் இந்த உலகில் இன்று குர்ஆனுடைய இறுதி வேதமாக இருக்கிறது. இன்னும் அல்லாஹ் ரசூலுடைய இந்த பெயராக உலகத்தில் இருக்கிறது. இவற்றின் பக்கம் மக்கள் திரும்ப வேண்டும். அந்த சிந்தனை வர வரும் வரும் வரையிலும் வேறு எந்த வழியும் எந்த வகையும் எதுவுமே அவர்களுக்கு பயன் தராது. இவற்றை அவர்கள் சிந்திப்பதற்கு யாரோ தடை விதிக்கிறார்கள். அந்த தடைகள் உடைக்கப்பட வேண்டும். அனைத்து மக்களும் இந்த அல்லாஹுடைய உண்மையான பார்வையின் பக்கம், அல்லாஹுடைய உண்மையான நினைவின் பக்கம் அவர்கள் திரும்ப வேண்டும். அப்படி திரும்பினால்தான் மனிதர்களுடைய வாழ்க்கை சுமூகமாக அமையும், சரியாக அமையும், நிம்மதியாக வாழ முடியும். இந்த செய்தியை சிந்திப்பவர்களுக்கு இதற்கு இதற்குள் சொல்லாத செய்திகள் எவ்வளவோ இருக்கிறது, அவை புரிய வரும். அல்லாஹ் நம் அனைவருக்கும் ஹிதாயத்தை தருவானாக. மோமினான முஸ்லிமான அனைத்து மக்களின் பாவங்களையும் மன்னிப்பானாக. முஸ்லீம் அல்லாத மோமின் அல்லாத மற்ற மக்களுக்கு அல்லாஹ் ஹிதாயத்தை வழங்குவானாக என்ற துஆவோடு என் வார்த்தைகளை நிறைவு செய்கின்றேன். வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.